ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு நான் பொரி உருண்டை செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸிங்க, நம்ம வீட்டிலையே பொரி உருண்டை செய்கிறது. கடைங்களில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே செஞ்சு சாமி கும்பிடலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு, நல்லா ரவுண்டாக வந்திருக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக பிடிக்கணும், அதுதான் இதில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க பொரி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு வெல்லத்தை கரைச்சி நம்ம ஈஸியாக பாகுபதம் எடுத்து செய்ய வேண்டியதான். பாருங்கள், வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இதை இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். பாகுபதமெல்லாம் எடுக்க வேண்டாம், கரைச்சி வடிகட்டிக்குவோம். பார்த்திங்கன்னா நான் இதால் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் பொரியும் அளந்துக்கோங்க. நான் இதால் மூணு கப்பு பொரி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் மண் தூசிலாம் இருக்கும் இல்லையா, தூசியெல்லாம் இருக்கும். இதை நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துப்போம். நான் பார்த்திங்கன்னா கடாயை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அடி கனமான பாத்திரமாக இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் பாவு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்க, பொரி எண்ணெய்கிட்ட நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உங்கள்கிட்ட கொஞ்சம் நமுத்த மாதிரி இருந்ததுன்னா கடாயில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, மொறு மொறுன்னு ஆகிடும். என்னது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. பார்த்திங்கன்னா மூணு கப் எடுத்திருக்கேன். இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். உங்கள்கிட்ட சுக்கு பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனமாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு. பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க.
அதே இன்னொரு இன்னொரு பாத்திரத்தில் இப்படி போட்டு அடிச்சிங்கன்னா டங்குன்னு கேட்கணும். அதுதான் நம்மளுக்கு சரியான பதம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல பொரி, அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பண்ணுங்க. அடுப்பு ஆன்லேயே இருந்ததுன்னா நம்மளுக்கு பாகு ரொம்ப கெட்டியாயிடும். பாருங்கள், நல்லா கலரி எடுத்தாச்சு. ஒரு தட்டில் பச்சரிசி மாவு இப்படி தடவிக்கங்க. கையில் ரெண்டு கையிலையுமே நல்லா பச்சரிசி மாவை எடுத்துட்டு நம்ம சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும். ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு பொரி உருண்டை பிடிக்க வராது. பச்சரிசி மாவு தொட்டு செய்யும்போது நம்மளுக்கு சூடு தெரியாது. இந்த அளவுக்கு நல்லா இறுக்கி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கோங்க. நம்ம வீட்டிலையே பொரி உருண்டை ரெடி பண்ணிடலாம் கார்த்திகை தீபத்துக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதேமாரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மீடியமாக பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ குட்டியாகவும் பிடிச்சிக்கலாம், பெருசாகவும் பிடிச்சிக்கலாம். இந்தமாரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சுட சுட பிடிச்சி எடுத்தாச்சு. ஆற விட்டிங்கன்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. மூணு கப்பு பொரியில் இவ்வளோ எனக்கு இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கா கார்த்திகை தீபத்துக்கு இதை நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.